கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். உதாரணத்துக்கு பார்ப்போமானால், நாம் வாழும் இந்த உலகத்தில் ஏராளமான மதங்களும் மார்க்கங்களும் இருந்தாலும் இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். அவரை அன்றி நாம் ஒருபோதும் பிதாவினிடத்தில் பரலோகத்தில் சேர முடியாது. எல்லா மதங்களும் சொர்க்கத்திற்கு செல்லும் வழியை காட்டுகின்றனவே தவிர ஒரு தெய்வமும் இப்பாவ உலகில் வந்து பாடுபட்டு தம் இரத்தத்தை சிந்தி ரட்சிப்பை இலவசமாக சம்பாதித்து கொடுத்து போகவில்லை. இயேசு கிறிஸ்துவே அதை செய்தார். ஆகவே அவரே நம் வழியும் ஜீவனுமாயிருக்கிறார். ஆனால் இதை அறியும்படி ஒவ்வொரு நாளும் மடிகிற மக்கள் எத்தனை பேர்? ஒரு வாலிபன் கரைக்கு முப்பது அடி தூரத்தில் நீந்தியபடியே கரை எங்கே உள்ளது என்று சத்தமிட்டு கேட்டுக்கொண்டிருந்தான். கரைக்கு இவ்வளவு பக்கத்தில் இருந்து கொண்டு எப்படி இவன் கேட்கிறான் என்று மற்றவர்கள் யாரும் அவனை சட்டை செய்யவில்லை. சற்று நேரம் கழித்து ஒரு வாலிபன் அவனுடைய சத்தத்தை கேட்டு அவனுக்கு உதவி செய்ய அவனை நோக்கி விரைந்தான். ஆனால் அந்தோ அந்த வாலிபன் ஏற்கனவே மூழ்க ஆரம்பித்திருந்தான். மற்றவர்களின் உதவியுடன் அவனை கரைக்கு இழுத்து வந்தார்கள். ஆனால் என்ன பிரயோஜனம்? அவன் மரித்து விட்டான். பின்னர் தான் தெரிய வந்தது அவன் குருடன் என்று. வேதம் சொல்லுகிறது, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம், தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான். இப்படி பிசாசானவன் குருடாக்கி இருக்கிற மக்களின் கண்களை திறப்பது நமது கடமை அல்லவா? சென்னைக்கு செல்லும் ரயிலில் வண்டியில் ஏறி உட்கார்ந்து கொண்டு இது என்னை கேரளாவிற்கு கொண்டு சேர்க்கும் என்று உட்கார்ந்தால் அது கேரளாவிற்கு கொண்டு போய் சேர்க்குமா? அது சென்னைக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். அதுபோல எல்லா மார்க்கங்களும் எல்லா மதங்களும் நம்மை பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்காது. கிறிஸ்துவே வழி. அவரை மற்றவர்களுக்கு காட்டும் திசை காட்டியாக நாம் இருப்போமாக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இயேசுவை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்கிற உண்மையான சத்தியத்தை உலகத்திற்கு தைரியமாக கூற எங்களை பலப்படுத்தும். அழிந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களை உம்மிடம் சேர்க்க உதவி செய்யும். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.